ஒரு சாலியான பெண் ஒரு நல்லொழுக்கம் உள்ள பெண் அவகிட்ட என்ன சொன்னால் எங்களுக்கு பார்க்கணும் நான் இந்த அதிசல இருக்கிறானா அந்த அதிசல இருக்கிறானா மராத்தூர் சாலியால இருக்கிறான் பிட்ன தோனிஷால இருக்கிறனா என்ற நாங்க ஒவ்வொருத்தரும் விளைவி கொள்ளலாம் தனியமான தாய்மார்களே சோதரிகளே சாலியான பெண்ணுக்குரிய வரை விளக்கணத்தை பார்க்கணும்னு சொன்னால் முன்னே காலத்துல வாழ்ந்த சஹாபி பெண்மணிகள் அதே மாதிரி நபிமார்கள காலத்துல வாழ்ந்த நல்ல பெண்கள் இந்த பெண்களிட வாழ்க்கையிலிருந்து என்னென்ன நல்ல தன்மைகள் சிபாத்துகள் இருக்கின்றனோ இதனோட வாழ்க்கையில குறைஞ்சது ஒன்று சரி இருந்தால் இன்ஷா அல்லா நாங்க சாலியான பெண்ணுடைய கூட்டத்தில் நாங்க ஒவ்வொருத்தரும் சேர்ப்போம் சாலிஹான பெண்ணுடைய தன்மைகளை பத்தி கிதாப் எழுதக்கூடிய நேரத்துல பல சிஃபத்துகள் பல தன்மைகள் எழுதுறாங்க அது எல்லாத்தையும் சுருக்கி ஒரு நல்லொழுக்கம் உள்ள பெண் கிட்ட இருக்கக்கூடிய மூணு நல்ல சிபத்துகள் நல்ல தன்மைகள் இது மூணும் மிருதி சொன்னால் முழு தீனும் அவட வாழ்க்கையில வந்ததுக்குரிய அடையாளம் இது மூணுல ஏதாவது ஒன்று உடுபட்டாலும் இந்த சாலியான பெண்ணுடைய லிஸ்ட்ல அவ என்ன செய்ய மாட்டான் ஒருபோதும் வர வரமாட்டான் முதலாவதுதான் முன்னைய காலத்து பெண்களிட வாழ்க்கையில நாங்க படிக்க வேண்டிய பாடம் முன்னைய காலத்து பெண்கள் நாங்க அறிஞ்ச விஷயம் ஃபாத்திமா ரதி அல்லா அதுல ஹதீஜா ரவி அல்லான்ஹா ஆயிஷா ரதி அல்லாத்தா அதே போல மரியம் அலிஸ்லா அதே மாதிரி சஹாபி பெண்மணிகள வாழ்க்கை அவனோட வரலாறு அவனோட வரலாறுக்கு பின்னால இறைநேச பெண்கள் அதவியால் என்ற சாலியான பெண் இப்படி நிறைய பெண்கள்ல வரலாறுகள் குறிப்பிடப்பட்டிருக்கு இவங்க எல்லாத்துல வரலாறுல வரலாறுடைய சுருக்கம் இந்த மூணு நல்ல தன்மைகள்ல தான் இருக்கு அதுல முதலாவது எழுதுறாங்க கிதாப்ல வந்து ஒரு நல்லொழுக்கம் உள்ள பெண் தவற வேண்டிய முதலாவது முக்கியமான சிஃபத்தான் சிக்கனம் வாழ்க்கையில சிக்கனம் பெண்ணுடைய வாழ்க்கையில சிக்கனம் என்ற தன்மை இல்லையோ அவ உண்மையான பெண்ண தோற்றத்துல பெண்ணா இருந்தாலும் அல்லாவுடைய பார்வையில் அவர் ஜீரோ தான் வாழ்க்கையில சிக்கனத்தை கடைபிடிக்கணும் என்னோட சஹாபி பெண்மணிகளுடைய வாழ்க்கையில அடிப்படையான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தான் சிக்கனம் சொல்றது அவளோட வாழ்க்கையில வீண் விரயம்ன்றது இல்ல வீண் விரயம்ன்றது இல்ல அது பணத்தாலையா இருக்கலாம் பொருளாலையா இருக்கலாம் எந்த அவங்களோட வாழ்க்கைய வரலாறு நாங்க படிச்சாலும் சிக்கனம் என்ற ஒன்று அவங்களோட வாழ்க்கையில இருந்துச்சு வீண் விரயம் தாய்மார்களே பண்ணி பார்க்கணும் எந்த வாழ்க்கையில சிக்கனம் கூடுதலா இருக்கா வீண் விரயம் கூடுதலா இருக்கா அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் அலசி பார்க்கக்கூடிய நேரத்துல வந்து அல்ல பாதுகாக்கணும் யாரும் வித்தியாசமா எடுத்துக்கொள்ள கூடாது அதிகமான பெண்கள வாழ்க்கையில் இன்னைக்கு வீண் விரயம் கூடிருச்சு ஆண்களுக்கு பார்க்க பெண்கள சைட்ல வீண் விரயம் கூட ஒரு ஆண் ஒரு ஆணுடைய இந்த சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி செலவுகள் இன்னைக்கு பெண்கள்கிட்ட இல்ல அது எந்த ஊராக இருக்கலாம் அது கொழும்பா இருக்கலாம் எந்த ஏரியாவா இருக்கலாம் எடுத்துக்கொண்டு சொன்னா வரக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட் என்ன சொன்னா கணவண்ட சம்பாத்தியத்துக்கு ஏத்த மாதிரி தாண்ட செலவுகள் அமைச்சு கொள்றது அவருக்கு பெரிய பெரிய ஆசைகள் ஏன்னா கணவன் ஒரு நாளைக்கு ஆயுர் ரூபா தான் தேடுறதாக இருந்தேன்னு சொன்னா ஒரு சிக்கனம் உள்ள பெண்ணுக்குரிய அடையாளம் என்ன தெரியுமா அந்த ஆயிரம் ரூபால குறைஞ்சது ஒரு நூறு ரூபா சாரி மிச்சம் பிடிச்சி வரும் இந்த காலத்துல கஷ்டமே கஷ்டம்னு ஒன்றுமே இல்ல பொருளாதார மேல வில கூடி கொண்டு போகுது அப்படின்னு ஒன்றுமே இல்ல அல்லா பரக்கத்துன்னு சொல்லக்கூடிய ஒன்று அல்லாவுதால வச்சிருக்கிறான் இப்படி ஒவ்வொரு விஷயங்கள் எடுத்துக்கொண்டு என்று சொன்னா பெண்களோட வாழ்க்கையில அதிகமாக வீண் விரயம் கூடிருச்சு அதனால அல்ல என்ன செஞ்சுதான் வாழ்க்கையில பறக்கத்தெடுத்து போட்டுதான் அப்ப சிக்கனமான வாழ்க்கை எங்கட எல்லா விஷயத்திலையும் வரும் அப்ப சிக்கனம் செல்லக்கூடிய ஒன்று முன்னைய காலத்தில் பெண்கள்கிட்ட இருந்த இருக்க இருந்த ஒரு முக்கியமான ஒரு சிவன் இதே எங்களோட வாழ்க்கையில நாங்க எடுத்து நடக்கிறது நாங்க ஒத்துரவு நோக்கி செய்யறோம் அன்பான தாய்மார்களே சோதரிகளே ரெண்டாவது நல்ல தான் ஒரு சாலியான பெண் வரக்கூடிய வெக்கம் அன்பான தாய்மார்களே சோதரிகளே ஒரு பெண்ணுக்கு மதிப்பு வெள்ள தோலை கொண்டல்ல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு அவ அவ கண்ணுக்கு பூசக்கூடிய மைய வச்சல்ல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு அவ உடுக்கக்கூடிய ஆடைகள் அல்ல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு மேடைகள்ல இஸ்லாம் என்ற பேர்ல வந்து அவளை மேக்கப்ப காட்டி கொண்டு பேசுவதில் ஒரு பெண்ணுக்கு மதிப்பு இல்ல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு உங்களோட பொம்புள குழையில நீங்க டாக்டர் ஆக்கினது இங்க இது இது இல்ல படிக்க வைக்க இல்ல ஆனா நிபந்தன் என்ன தெரியுமா பொம்புள புள்ள படிக்கணும் இஸ்லாத்த பாதுகாத்த நிலவையில படிக்கணும் சரியத்த பாதுகாத்த நிலவையில படிக்கணும் அவட ஒரு படிப்புக்காக வேண்டி ஏன்னா பொம்புள புள்ளட வெக்கம் கலட்டி எடுக்கப்படுதுன்னு சொன்னா நான் தான் பயிராம அந்த பதிப்பே தேவையில்ல அது ஒவ்வொரு சம்பவங்கள் எடுத்துக்கொள்ளும் அதனால கண்ணியமான தாய்மார சோதரர்களே வெக்கம் ஒரு பெண் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சிபர் சுபானந்தா ரசூலுல்லாய் செல்லாவுடைய செல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு பேசிக் கொண்டிருக்கிறாங்க பேசிக் கொண்டிருக்க கூடிய நேரத்துல ஒரு வயதான ஒரு பெண்மணி அவன் என்ன செய்யறான்னு சொன்னா அஹ் அசரத் அலிரலி அல்லாத்தானோட வீட்டுக்கு போறாங்க அலிரலி அல்லாத்தானோட வீட்டுக்கு போறதுக்காக ஒரு பாதை வழியா போய்கொண்டிருக்கிறான் ரசூலுல்லாய் சல்லா அலிசல்லும் சாஹாபாக்கள் பல கேள்விகள் கேட்பாங்க கேள்விக்கு நடந்து கொண்டிருக்க சாஹாபா கிட்ட கேக்குறாங்க என்னுடைய தோழர்கள் அவர் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கவா இந்த போறாவே ஒரு வயதான மூ மூதாட்டி இந்த வயதான மூதாட்டிக்கு எத்தனை வயசு இருக்கும் சில சஹாபாக்கள் சொன்னாங்க யார சுருல்லா ஐம்பது வயசு சில சாபா அறுபது வயசு எண்பது வயசு ஒவ்வொரு வயசு சென்றாங்க பேசி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த பெண் திடீர்னு அழிரணி எல்லாத்தனோட வீட்டுக்கு போயிட்டா ஊட்டுக்கு போகக்கூடியது அழிரணி அல்லாத்தன பாக்குறாங்க அந்த வயதான வயதான பெண்மணி எந்த வீட்டுக்கு போயிட்டாவே அழிவணி எல்லாம் பண்போண்டிருக்கு வந்து ஊட்ட தேடி யாரு வந்தாலும் சுருக்கம் என்ன செய்வாங்க அவன் என்ன என்னையத்தான் வந்து இருக்க அவங்க என்ன உதவி செய்யணும் நல்ல நோக்கத்தோடு ஓட்டுவாங்க உடனே ஓடி போறாங்க ஓடிக்கி போயிட்டு வீட்டு பார்த்து என்ன அந்த வயசான காணல்ல காணல்லிமா நாய்க்கு ஒரு இடத்துல இருந்து திகு செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க அப்போ உடனே வந்து கேக்குறாங்க என்னுடைய அருமை மனைவி இப்ப வயசான வயதான ஒரு மூதாக்கி ஒன்று வந்தாவே அவ எங்கன்னு சொல்லி ஃபாத்திமா நாயகி கித்தாப்ல அப்படியே வருது சிரிச்சு கொண்டு சொல்றாங்க என்னுடைய அருமை கணவரே நான் இவ்வளவு காலம் உங்களுக்கு சொல்லாம தான் நெருக்க பார்த்தேன் மௌத்தா போகும் வரைக்கும் சொல்ல வேண்டிய ஒரு கட்டம் அந்த வயசான வயதான மூதாட்டி நான் கிட்ட ஒரு துவாண்டு செஞ்சேன் ஆண்கள்ட முன்னுக்கு என்னைய ஒரு ஐம்பது வயசு கிளவியா காட்டு என்னோட சொந்த கணவட்ட முன்னுக்கு ஒரு பதினெட்டு வயசு குமரியா காட்டு இந்த துவாவை நான் செஞ்சதுல இருந்து நான் வெளியே போக கூடிய நேரத்துல நான் அதாவது மார்வேஷம் அதாவது வயதான தோற்றத்துல தான் நான் போறேன்னு சொல்லி அதிரும் சரியான சந்தோஷம் தாய்மார்களே சோதரிகளே உடனே அதிரொலியெல்லாம் அவங்க ஓடுறாங்க மூதாட்டி வேற யாரும் மனைவின்னு சொல்லி சொல்றாங்க தண்ணி கூடிய இடத்துல வந்து சொல்றாங்க நபிங்க சொல்றாங்க வந்து அது என்னத்தையா இருந்தாலும் ஈர தானே எனக்கிட்ட என்ன நல்ல தன்மை இருக்கோ அதே தன்மை எந்த மகள் கிட்ட விரிக்கின்ற இன்னைக்கு மறு சைடு எடுத்துக்கொண்டு என்ன சொன்னா நிறைய கிளைமார்களுக்கு ஐம்பது வயசு அருவதேச கிளைமார்களுக்கு கொண்டகி தை அடிக்கிறாங்க கொண்டகி தை அடிக்கிறாங்க சல்லல்லா உலகம் சொன்னாங்க வந்து யாரு கொண்டகி கருப்புடை அடிப்பாங்களோ அவன் மீது நாசம் உண்டாவட்டும் சொல்லி பதுவா செஞ்சிருக்கிறாங்க அவகிட்ட கேட்டா செல்றான் சர்வசாதாரம் நடக்கிற விஷயங்கள் மவள் மவளே கல்யாணம் வருது அவங்க அவங்க பக்கத்தில் இருக்கணுமே அதுக்காகவே கொண்டி தை அடிக்கிறேன்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தை செல்லிக்கொண்டிருக்கிறான் அன்பான தாய்மார்களை சோதரே சாத்திமான் வெக்க சுபாவம் வெக்க தன்மை அந்நியான்களைய பார்க்க கூடாது என்றதுக்காக நீ கிளவி வேஷம் போட்டு போடுறான் இன்னொரு சந்தர்ப்பத்துல சல்லா அலி சலாமோ மஜ்மூர் சவாத் கிதாப்ல வந்திருக்கி சல்லா அலி சலாம வந்து சஹாபாக்கள் இன்னொரு கேள்வி கேட்கிறானோ அதாவது உலகத்திலே மிகவும் சிறப்பான பெண் ஒரு பெண்ணுக்கு எது சிறப்பு இது சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறானோ சல்ல சஹாபாக்கள் ஒவ்வொரு பதில்களை கொடுக்குறாங்க அழிவழி எல்லாத்தாலவங்க என்ன செய்யறாங்க உடனே ஓடி போறாங்க அழிவது எல்லாத்தான பெரிய ஒரு அறிவாளி அவனுக்கு நல்ல பதில் கொடுக்கணும் ஆனா சில பதில்களை வந்து தன்னுடைய மனைவிட்ட கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்க வேண்டிய நிலைமை அதுதான் என்ன சொல்றேன் அல் மராத்து சாலிஹான் சொல்றது வந்து சாபி பெண்மணிகளோட வாழ்க்கையில இருந்து நாங்க எடுக்கோம் அவங்க தங்களுக்கு முன் மாதிரி உடனே இந்த கேள்வியை கேட்கிறாங்க சாத்திமா நாயகி சொல்றாங்க என்னுடைய அருமை கணவரே எந்த பெண் தன்னுடைய பார்வையை அந்நி ஆண்களை விட்டும் தாழ்த்தி கொள்றாவோ இவத்தான் சிறந்த பெண் இந்த பதில பெயர் சொல்லுங்க உடனே நபி சொல்லா அலுவலமா சொல்றாங்க யாரும் இந்த பதில் சொல்லி நபி அவங்க சொல்றாங்க இதுக்கும் சொல்றாங்க பாத்திமான் என் ஈர கொழுந்து நான் உள்ளத்துல என்ன பதில் பதில வச்சு கொண்டிருந்தனோ அதே பதில தான் என்ன மகள் உங்களுக்கு தந்திரி இதுதான் சிறந்த பெண் சொல்லி சொல்றாங்க அன்பான தாய்மார்களே சோதரிகளே நாங்க என்னத்தை விளங்கணும்னு சொன்னா வெக்கம்னு சொல்றது வந்து ஒரு பெண்ணுக்கு வர வேண்டிய ஒரு முக்கியமான சிபத் தன்ம அவட அலங்காரங்கள் அவன அழகு காட்டறவனும் தன்னுடைய கணவனுக்கு மட்டும் தான் அல் ஹயாவு ஷௌபது மினல் ஈமான் இக்கம் இந்த சிபத் ஈமானின் ஒரு முக்கியமான பகுதின்னு சொல்லி சொன்னாங்க சல்லல்லாஹு அலைஹி அன்பான தாய்மார்களே சகோதரர்களே அதே மாதிரி இன்னொரு ஹதீஸும் தான் அல் ஹயாவு குல்லுஹு நபி அவங்க சொன்னாங்க வெக்கம் செல்றது அனைத்து நலவுகள் அனைத்து நலவுகளும் அந்த வெக்கம் என்ற சிபத்துக்குள்ள அவங்க சொன்னாங்க அப்ப நாங்க என்ன செய்யணும் நானும் ஒரு வெக்கமுள்ள தாயாக மாறணும் வெக்கமுள்ள உள்ள சமுதாயத்தை ஊட்டுள்ளுக்கு உருவாக்குறதுக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்யணும் எங்களோட மகழ்நாடுகளுக்கும் வெக்கம் என்ற ஒன்றை நாங்க படிச்சு கொடுக்கணும் கட்டாயம் மூணாவது தன்மைத்தான் கனியமான தாய்மார்களே சோதரிகளே சஹாபி பெண்மணிகளோட வாழ்க்கையில் இருந்து ஒரு ஒரு நல்ல தன்மை தான் சுத்தம் சுத்தம் இருக்கணும் அது வீட்டு சுத்தம் உடல் சுத்தம் உடை சுத்தம் மூணு சுத்தம் இருக்கணும் ஊட்ட சுத்தமா வைக்காத வைக்காத பெண்மணி ஒருபோதும் என்ன செய்ய மாட்டா அவள் உள்ளத சுத்தமா வைக்க மாட்டா என்னடா கொழும்பு பைக்க தடாவத்தை பொம்புல என்ற பாரு பாரு அங்க பாரு ஒற்ற இங்க பழையாக்க ஒற்ற உடைக்கிற உடைக்கிற இது முசிமந்து வாங்க இது ஹதீஷ வந்திருக்கோ இல்லையோ ரெண்டாவது விஷயம் ஆனா உண்மையிலே பார்த்தா எந்த ஊட்டுல ஊடு சுத்தம் இல்லாம கண்ட மாதிரி இருக்கும் அந்த ஊட்டுக்கு உண்மையிலே வளர்கத்தி இல்லத்தா உண்மையிலே பரக்கத்தி இல்ல அதனால எங்கட ஆடையுடைய விஷயங்கள் எங்கட ஊட்டுடைய விஷயத்துல வந்து சுத்தம் கையாளப்பட வேண்டும் கணவனுக்கு முன்னால மனைவி சுத்தமா இருக்கணும் ஆண்கள் விபச்சாரத்துல போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு கணவர்மார்கள் அடிப்படை இருக்கா சொல்றோம் சில கேசல் வந்து பொண்டாட்டிக்கிட்ட சுத்தம் இல்ல அவகிட்ட கிட்ட போவேல அதனால நான் இன்னொரு பெண்ணை நாடக்கூடிய நிலைமை அப்ப என்னோட கணவர்மார்கள் அவங்க அவங்க இன்னொரு அந்நிய ஆண்டு பாதுகாக்கப்படணும்னு சொன்ன சரியா செல்லுது பெண்கள்கிட்ட சுத்தம் இருக்கணும் பெண்கள்கிட்ட சுத்தம் ஈமானுடைய பாதி தீபா அதீப்பா சொன்னா சுத்தம் ஈமானுடைய பாதி அடுத்த ஈமானுடைய பாதி பூர்த்தியாக ஒரு பெண்ணுடைய வெக்கத்தால இது ரெண்டும் இருக்கணும் சுத்தமும் இருக்கணும் வெக்கமும் இருக்கணும் அன்பான தாய்மார்களே சோதரிகளே அதனால் சொல்லப்பட்டிருந்த மூணு விஷயங்கள் எங்களோட வாழ்க்கையில இருக்கிறா என்றத அன்பான தாய்மார்களை சோதனைக்கிறேன் நான் ஒவ்வொருத்தரும் எங்களையை நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கோணும் இந்த மூணு நல்ல தன்மைகள் என்ட வாழ்க்கையில பிரதிபலிக்கப்பட்டிருந்து சென்னை எங்களோட வாழ்க்கையில் இருந்துச்சு சொன்னால் இந்த சடலாலே சிலம் அத்துனியா குல்ஹா மதா ஒஹைருமத்தா இத்துனியா அல்மரத்துசாலின்னு சொல்லி சொன்னாங்களே உலகத்திலே சிறந்த ஒரு பொக்திஷம் நல்லொழுக்கம் உள்ள சாலியான பெண்கள் சொன்னா அந்த கூட்டத்துல சேர்ந்தோம் அந்த அதிசுக்கு நாங்க உட்பாட்டும் ஒரு உள்ள பெண்கள் சாலியான பெண்களுக்கு அல்ல கியாமத்தினால கொடுக்கற கண்ணியம் என தெரியுமா சுபஹான் அல்லா உஷ்ணு சொல்லக்கூடிய ஒரு கிதாப்ல பாத்திமா பாத்திமான் கண்ணியத்தை பத்தி எழுதப்பட்டிருக்கு அதுல எழுதுறாங்க வந்து கியாமத்துடைய நாளையில மஹருடைய மைதானத்துல மக்கள் எல்லாரும் ஒன்று கூடி இருப்பாங்கள அந்த நேரத்துல வழக்குமார்கள் மனிதர்கள் எல்லாம் இனமும் இருப்பாங்க அல்லாஹ் சொல்லுவான் வல்லு அபுசாரக்கும் வல்லு அபுசாரக்கும் மனித சமுதாயமே மலக்குமார்களே உங்கள பார்வையை கீழ் எல்லாரும் பார்வையை கீழ் கொள்வாங்க கொஞ்ச நேரத்துக்கு பின்னால ஒரு ஒட்டகம் ஒன்றுல ஃபுல் ஃபருதா அணிஞ்ச ஒரு பெண் போவா அந்த பெண்ணுக்கு பின்னால பல பெண்கள் பெண் கூட்டத்தார்கள் போவாங்க அப்படி சொர்க்கத்துக்கு நுழைஞ்சிடுவாங்க அல் அல்ல அதுக்கு பின்னால சொல்லுவான்னு வந்து உங்களோட பார்வையை மேல் நோக்குவோம் மலக்குமாக்கள் கேக்குறாங்க வந்து என்னத்துக்கு நீ பார்வை கீழ்த்தா சொன்ன இப்ப சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அந்த கால் சட்டம் ஒன்று கேட்டுச்சே நீ யாரு யாருன்னு சொல்லி அல்லா சென்னா வந்து வந்து அல்லாஹால விலகப்படுத்த இருத்தான் பதரத் ரசூல் அலிமான் அருமை மகலால் பாத்திமா யார் யாரெல்லாம் சொல்லி கண்ணியப்படுத்துவான் சொல்லிட்டு சொல்லுவாங்க வந்து விளங்கப்படுத்துவான் நாளையில எந்த ஒரு அந்நிய அந்நிய ஆண்களிட பார்வைக்கும் படாம சிக்கனமா வெக்கம் வெக்க தன்மையோட நல்லொழுக்கமாக வாழ்ந்தான் நான் மலக்குமார்கள் சரி இந்த பெண்ணை பார்க்கக்கூடாதுன்றதுக்காக அவட பார்வையை கீழ்த்தாழ்த்தி கண்ணி அப்படி நான் சொற்கத்தில் அனுப்பினேன்